தியாகதீபம் திலீபனின் முப்பத்து நான்காவது நினைவேந்தல் நல்லூரில் அனுஷ்டிப்பு. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை விளக்கமறியலில் வைக்க சாவகச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடல் பணிகள் ஆரம்பம். பொது தேர்தலில் ஒன்றிணைவு, தமிழ் முஸ்லிம் கட்சிகள் முக்கிய பேச்சுவார்த்தை. நாட்டில் ஒற்றுமையை ஏற்படுத்த சீர்திருத்தங்களை மேற்கொள்ள தயங்க மாட்டோம், ஜனாதிபதி விசேட உரை. இலங்கை தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவாக சபை உறுப்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தைக்கு சிவில் சமூகம் தயார். அக்டோபர் முதல் வாரத்தில் ஜெனீவா பயணம். ஜனநாயகம் வலுப்பெற வேண்டுமாயின் அடக்குமுறை சட்டங்கள் ஒழிக்கப்பட வேண்டும், சுதந்திர ஊடக இயக்கம். அனுரகுமார திசாநாயக்கவின் முடிவால் ஓய்வூதியத்தை இழந்த பெருமளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள். சஜித் தரப்பு முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானம். புதிய ஜனாதிபதிக்குள்ள சவால், ரணில் வெளியிட்ட தகவல். இலங்கை தொடர்பில் சீனா வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர்நீத்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாள் இன்றைய தினம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் நினைவிடத்தில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் தியாகதீபத்தின் உயிர் பிரிந்த நேரமான காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி இடம்பெற்றது.
இடம் ஒன்று கண்டான். திலீபனுக்காய் காவடி எடுத்து வந்த அன்பர்கள் அந்த தியாக தீபத்தின் திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கம் செய்வதற்காக.
சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர் ஜூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான முதற்கட்ட அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க ஊடகப் பிரிவின் அதிகாரி கங்காணி லீனகே தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பான போதுமான ஆவணங்கள் அரசாங்க அச்சகத்தில் உள்ளது. அந்த வகையில் தேர்தல் பணிகள் தொடர்பான வர்த்தமானிகள் போன்றனவற்றை முதற்கட்டமாக அச்சிடும் பணியை அச்சகம் தொடங்கியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் முஸ்லிம் கட்சிகள் இணைந்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பலமானதொரு தரப்பாக போட்டியிடுவது குறித்து ஆராய்ந்து வருகின்றன என்று அறிய முடிகின்றது.
குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஆகியோருக்கிடையில் நேற்று முன்தினம் கொழும்பில் சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் அதன் பெறுபேறுகள் குறித்தும் எதிர்வரவுள்ள பாராளுமன்ற தேர்தல் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இது பற்றி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டிருக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம், அடுத்த தேர்தலில் அரசொன்றை அமைப்பதற்காக மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள தயாராகி வருகிறோம். இம்முறை தேசிய மக்கள் சக்தியை ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கான முக்கிய சவாலாக காணப்படுகிறது. ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு அப்பால் இருக்கும் ஏனைய கட்சிகளுடனும் கூட்டணி அமைப்பதற்கு முயற்சித்து வருகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் மேற்குறிப்பிட்ட சந்திப்பு பற்றி சுமந்திரனிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்தே தாம் கலந்துரையாடியதாகவும் பொது தேர்தல் தொடர்பில் எதுவும் பேசவில்லை என தெரிவித்துள்ளார்.
ஒருவர் தன்னை சிங்கள தமிழ் முஸ்லிம் என அடையாளப்படுத்திக் கொண்டு நாம் இலங்கையர்களின் அனைவரும் பெருமையுடன் அறிவிக்கும் வரை நாட்டை முன்னேற்ற முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாட்டு மக்களுக்கு நேற்றைய தினம் ஆற்றப்பட்ட விசேட உரையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் உரையாற்றுகையில்,
සහෝදරියනි, දූ දරුවනි, දශක කීපයක් තිස්සේ අප නැඟූ හඬට සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට හුස්ම පිටු මේ රටේ සියලු දෙනාට ප්‍රණාමය පුද කරමි.
பிக்குமார்களே, மத தலைவர்களே, பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, பல தசாப்தங்களாக நாம் எழுப்பிய குரலுக்கு மெதுமெதுவாக ஆனால் சீராக செவிசாய்த்து நாங்கள் முன்வைத்த வேலை திட்டத்துக்கு உயிர் மூச்சாக இருந்த இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் எங்களது கௌரவத்தை தெரிவிக்கின்றோம்.
ඔබ ලබා දුන් මේ ජයග්‍රහණය තවත් ශක්තිමත් වන්නේ අපගේ වැඩපිළිවෙලට එකඟ නොවූ පිරිස් පවා අප ලබාගත් ජයග්‍රහණයෙන් සතුටට පත්වන්නේ නම් පමණක් බව අප දැඩිව විශ්වාස කරනවා. ඒ නිසා මේ ජයග්‍රහණයේ අයිතිය අපේ රටේ සමස්ත පුරවැසියන්ටම පිරිනැමීම මගේ මතය.
எங்கள் வேலை திட்டத்தில் உடன்படாத தரப்பினர் கூட நாங்கள் அடைந்த வெற்றியால் மகிழ்ச்சியடைந்தால் மாத்திரமே நீங்கள் அளித்த இந்த வெற்றி மேலும் பலமானதாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம்.
අපගේ දේශපාලන ව්‍යාපාරය පිළිබඳව විශ්වාසය තබා ඉතා වලාග අසත්‍ය විකෘති කරන ලද තොරතුරු බැහැර කරමින් අලුත් අත්හදා බැලීමට බිය නොවී අපගේ දේශපාලන ව්‍යාපාරයට රටේ පාලන බලය ලබා දීමට තරම් සුවිශාල අධිෂ්ඨානයක් තැබූ ජනතාව ඇතුළු සමස්ත ජනතාවටම අප සමග එක්ව මේ රට ගොඩනැංවීමේ කාර්යභාරයට උර දීමට ශක්තියක් ඇති බව අපගේ විශ්වාසයයි.
எனவே இந்த வெற்றியின் உரிமையை நம் நாட்டின் அனைத்து மக்களுக்கும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன். நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிபுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்துக்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவுக்கு பெரும் உறுதியுடன் இருந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கு தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம்.
මෙම ජයග්‍රහණය වෙනුවෙන් අපට පෙරත් අප සමග විවිධ කැපකිරීම් කරමින් සමහර විට ජීවිත පවා පරිත්‍යාග කරමින් කටයුතු කළ පරම්පරා ගණනක වටිනා මිනිසුන්, ගැහැණු සියලු දෙනා අපි ගෞරවයෙන් සිහිපත් කරනු ලබනවා.
இந்த வெற்றிக்காக எமக்கு முன்னரும் எங்களுடன் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறைகளின் விலை மதிப்பற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் நாங்கள் மரியாதையுடன் நினைவு கூறுகிறோம்.
මෙම ජයග්‍රහණයත් ඒ සමග ගොඩනගන පොහොසත් රටත් ඔවුන් වෙනුවෙන් කරන ලද ගෞරවයක් ලෙස මා දකිනවා. මෙරට ගොඩනැගීමේ කාර්යභාරය සාමූහික ප්‍රයත්නයක් එලෙස ඉටු කිරීමේ හැකියාව අප තුළ තිබෙනවා. ඒ සඳහා ඉතාමත් දක්ෂ කණ්ඩායමක් අප සතුව ඉන්නවා.
இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டி எழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாக நான் கருதுகிறேன்.
ඒ සියලු දෙනාට ඒ පිළිබඳව දැඩි අධිෂ්ඨානයක් තිබෙනවා. සෑම ක්ෂේත්‍රයකටම ව්‍යුහාත්මක වෙනස්කම් කිරීමට පෙර ආර්ථිකයේ ස්ථාවර මට්ටමක් දක්වා ඔසවා තැබීම අවශ්‍ය බව අප දැඩිව විශ්වාස කරනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது.
ඒ වෙනුවෙන් දිගුකාලීන හා මධ්‍යකාලීන සැලසුම් ක්‍රියාත්මක කිරීමට පෙර අනුගමනය කළ යුතු කඩිනම් ආර්ථික ක්‍රියාමාර්ග ඔස්සේ කෙටි කාලීන ස්ථාවරත්වයක් ඇති කර ගැනීමට අප කටයුතු කරනවා.
நாம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தை மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதார நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நம்புகிறோம்.
අප අපේක්ෂා කරන වෙනස සඳහා සැලකිය යුතු කාලයක් තුළ පියවර රැසක් ගැනීමට තිබෙනවා.
அதற்காக நீண்ட மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளின் ஊடாக குறுங்கால ஸ்திரநிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம்.
එහෙත් ඒ සියල්ල රැඳී පවතින්නේ වර්තමාන ආර්ථිකය තුළ ස්ථාවරත්වය හා විශ්වාසය ගොඩනැංවීමෙන් පමණයි.
நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்துக்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ඒ සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල සමග කඩිනමින් සාකච්ඡා ආරම්භ කර විස්තීර්ණ ණය පහසුකමට අදාළ කටයුතු ඉදිරියට ගෙන යාමට අප අදහස් කරනවා.
ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திரநிலையை நம்பிக்கையும் கட்டி எழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது.
ණය ප්‍රතිව්‍යුහගත කරන වැඩසටහන ඉදිරියට ගෙන යාම සඳහා අදාළ ණය කාරු සමග සාකච්ඡා කර ඒ සම්බන්ධ කටයුතු හැකි ඉක්මනින් නිම කර අදාළ ණය සහන ලබා ගැනීමට කටයුතු කරනවා.
அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமான பேச்சுவார்த்தை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்பான விடயங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம். கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்காக சம்பந்தப்பட்ட கடன் தரப்பினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது தொடர்பான பணிகளை விரைவில் நிறைவு செய்து உரிய கடன் நிவாரணத்தை பெறுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ සඳහා මේ රටේ ජනතාව වගේම ජාත්‍යන්තර ප්‍රජාවගේ සහයෝගයත් ලබාගත හැකි බවට අප විශ්වාස කරනවා. ඒ සහයෝගය තුළින් අපට සාමූහික ජයග්‍රහණ කළ හැකි බව අපි තරයේ විශ්වාස කරනවා. අපට බලය ලබා දීමේදී මහජනතාව තුළ තදින් මුල් බැසගත් සංකල්පයක් වූයේ වෙනසක් ඇති කිරීමයි.
அதற்கு இந்த நாட்டு மக்களைப் போலவே சர்வதேச சமூகத்தின் ஆதரவையும் பெற முடியும் என நம்புகிறோம். அந்த ஒத்துழைப்பின் மூலம் இந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெற முடியும் என எதிர்பார்க்கிறோம்.
මේ තුළින් වෙනසක් යන්නේ මෙරට පුරවැසියා අපේක්ෂා කරන ලද වෙනස්කම් අතර එක් ප්‍රධාන කරුණක් වන්නේ දේශපාලන සංස්කෘතියේ පවතින සියලු ආකාරයේ අයහපත් ගති ලක්ෂණ වෙනස් කිරීමයි.
எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது.
අද වන විට එය අප භාවිතා වෙන මෙරට සියලු ආකාරයේ මැතිවරණයන් සලකා බැලුවද පශ්චාත් මැතිවරණ ප්‍රචණ්ඩ ක්‍රියා වාර්තා නොවුණු එකම මැතිවරණ ලෙස පැවති ජනාධිපතිවරණ ඉතිහාසගත කිරීමට අපට හැකියාව ලැබී තිබෙනවා.
மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதாகும். தற்போது அது நிரூபணமாகியுள்ளது. இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து விதமான தேர்தல்களையும் நோக்கினால் தேர்தலுக்கு பின்னரான எந்த வன்முறை சம்பவமும் நடைபெறாத ஒரே ஒரு தேர்தலாக நாம் வெற்றியீட்டிய ஜனாதிபதி தேர்தலாக வரலாற்றில் இணைக்க முடிந்துள்ளது.
මෙරට ජනතාව අප කෙරෙහි තැබූ විශ්වාසය සනාථ කිරීමක් ඒ තුළින් සිද්ධ වෙනවා. මෙම තත්ත්වය තහවුරු කරමින් ස්ථාවර කිරීම අපගේ අරමුණ.
இது நமது நாட்டு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது.
දේශපාලනයේ බලය ලබා ගැනීම වෙනුවෙන් සංවිධානය වීම සහ ඒ වෙනුවෙන් උපාය මාර්ග ගෙනීමට ඕනෑම කෙනෙකුට තිබෙන අයිතියයි.
இந்த நிலையை உறுதிப்படுத்தி நிலைப்படுத்துவது எமது நோக்கமாகும். அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கும் அதற்காக வியூகம் அமைப்பதற்கும் எவருக்கும் உரிமையுள்ளது.
දේශපාලනය කරන වෙලාවට දේශපාලනය කිරීමත්, රට ගොඩනැගීම උදෙසා කටයුතු කරන වෙලාවට ඒ වෙනුවෙන් සාමූහික එක්වීම වැදගත්කමත් මම මේ මොහොතේ අවධාරණය කරනවා.
அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்தில் வலியுறுத்துகிறேன்.
ඒ සඳහා අවශ්‍ය වන නායකත්වය ලබා දෙන්න සූදානම්.
அதற்கான தலைமைத்துவத்தை நாம் வழங்குகிறோம்.
සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මැලේ වේවා, මේ සියලු දෙනාටම අපි ශ්‍රී ලාංකික පුරවැසියන් කියා අභිමානයෙන් ජීවත් විය හැකි ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ නෑ.
சிங்களவராக இருந்தாலும் தமிழராக இருந்தாலும் முஸ்லிமாக இருந்தாலும் பேர்கராக இருந்தாலும் மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவரும் நாம் இலங்கை பிரஜைகள் என்று பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றியடையாது.
ඒ සඳහා අවශ්‍ය වන ව්‍යවස්ථාමය ආර්ථික දේශපාලන ප්‍රතිසංස්කරණ සිදු කිරීමට අප කිසිසේත්ම මැලිවන්නේ නෑ.
அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம்.
තමන්ගේ ජාතිය, ආගම, පන්තිය, කුලය අනුව මේ රට වෙන්වුණු යුගය සහමුලින්ම අවසන් කර විවිධත්වයට ගරු කරන ශ්‍රී ලාංකික ජාතියක් ගොඩනැගීමට ස්ථිරසාර වැඩපිළිවෙලක් අපි ආරම්භ කරමු.
தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம்.
මේ සියලු කටයුතු සිදු කිරීම වෙනුවෙන් ඒවා කිරීමට අවශ්‍ය කාර්යක්ෂම සහ අවංක නිලධාරීන් පත් කිරීමේ පියවර රැසක් අප මේ වෙනවිට අවසන් කර තිබෙනවා.
இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த அவசியமான செயற்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்துள்ளோம்.
මහජන සේවාව බිඳ නොවැටෙන හා පුරවැසියන් කෙරෙහි අයහපත් අන්දමේ බලපෑමක් ඇති නොවන පරිදි අපේක්ෂිත වෙනස්කම් කරා පියවරෙන් පියවර අපි ඉදිරියට යනවා.
பொது பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம்.
නීතිගරුක රටක් නිර්මාණය කරමින් විනයගරුක සමාජයක් ඇති කරන්න අපි කැප වෙනවා. සියලුම පුරවැසියන්ගේ සමාජ ආරක්ෂාව තහවුරු කරනවා. නීති ඉදිරියේ සැවොම සමාන යන සංකල්පයට අප යලි ජීවය ලබා දෙනවා.
சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம்.
අප රට ගොඩනැංවීමේදී රාජ්‍ය සිට විශාල කාර්යභාරයක් පැවරුණු බව අප විශ්වාස කරනවා.
அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம்.
ඒ වෙනුවෙන් මහජනතාවට අභිමානය සැලසෙන රජයේ ඉලක්ක කරා හඹා යන රාජ්‍ය සේවයක් ඇති කරන කාර්යක්ෂම අවංක ජනතාවාදී රාජ්‍ය සේවයක් ස්ථාපිත කිරීම වෙනුවෙන් අපි අපේ කැපවීම උපරිමයෙන් දක්වන්න සූදානම්.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள உயிர்ப்பிப்போம். எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் அரச சேவைக்கு பாரிய பங்கு இருக்கின்றது என்பதை நம்புகிறோம். பொது மக்களை கண்ணியமாக நடத்தும் அரசாங்கத்தின் இலக்குகளை நோக்கிச் செல்லும் அரச சேவையை உருவாக்குவோம்.
මේ රටේ මහජනතාවගේ ජීවන තත්ත්වය නැංවීම අපේ අපේක්ෂාව.
செயற்திறன் மிக்க, நேர்மையான மற்றும் ஜனரஞ்சகமான அரச சேவையை உருவாக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
ඒ වෙනුවෙන් ප්‍රායෝගික වැඩපිළිවෙලක් අපි ක්‍රියාවට නංවනවා. ජනතාව මත පැටවී ඇති අධික ජීවන බර අවම කිරීම සඳහා අප පියවර ගන්නවා.
இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த எமது எதிர்பார்ப்பு.
මේ රටේ සෑම මවකටම සහ පියෙකුටම තමන්ගේ දරුවන්ගේ අනාගතය සම්බන්ධයෙන් සාංකාවක් ඇති වෙන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ.
அதற்கான நடைமுறை சாத்தியமான வேலை திட்டம் எங்களிடம் உள்ளது. மக்கள் மீது ஏற்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
තමන්ගේ දරුවට හොඳ පාසලක්, හොඳ අධ්‍යාපනයක් ලබා දෙන්න.
இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை ஏற்படும் நிலைக்கு இடமளிக்க மாட்டோம்.
ඒ හැම දෙමව්පියෙකුටම අයිතියක් තිබෙනවා. සියලු දරුවන්ට විශිෂ්ට අධ්‍යාපනයක් ලබා දීමට කැප වෙමු.
தமது பிள்ளைகளுக்கு நல்ல பாடசாலை, சிறந்த கல்வியை வழங்க அந்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் உரிமை உண்டு.
මතු පරම්පරාව සුරක්ෂිත කරන්න අපි කැප වෙනවා.
அனைத்து பிள்ளைகளுக்கும் சிறந்த கல்வியை வழங்கவும் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கவும் நாம் அர்ப்பணிப்புடன் உள்ளோம்.
දැනුම, ආකල්ප හා කුසලතා දියුණු කරමින් අපේ රටේ තරුණ පරම්පරාවට විශ්වාස කළ හැකි අනාගතයක් අපි නිර්මාණය කරනවා.
அறிவு, திறன், மனப்பாங்கு என்பனவற்றை மேம்படுத்தி இளைஞர் சமூகத்துக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவோம்.
ඕනෑම රටකට අපි ගිය විට ගුවන් තොටුපළ ස්වභාවයෙන්ම රට ගැන යම් චිත්‍රයක් මවා ගන්නට පුළුවන්.
எந்த நாட்டுக்கு நாம் சென்றாலும் விமான நிலையத்தின் தன்மையை வைத்து அந்த நாடு குறித்து ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்க முடியும்.
එහි පිළිවෙල, මිනිසුන්ගේ හැදියාව, ක්‍රියාකාරීත්වය, හැසිරීම රටාව මේ ආදී සියල්ල තුලින් ගම්‍ය වන්නේ ඒ රටේ ස්වභාවය.
அதன் ஒழுங்கு, மக்களின் நடத்தை, செயல்பாடு போன்றவற்றின் மூலம் மறைமுகமாக அந்த நாட்டின் இயல்பு எடுத்து காட்டப்படுகிறது.
ඉන් ඔබට පරිසරයේ පිරිසිදු බව, පාරවල් වල වාහන යන ආකාරය, වැඩිහිටියන්ට සලකන ආකාරය, ආගන්තුක සත්කාර, ඒ වගේම සත්තුන්ට සලකන ආකාරය පවා එමගින් සනාථ කරගන්න පුළුවන්.
அதையும் தாண்டி சுற்றுச்சூழலின் தூய்மை, வீதிகளில் வாகனங்கள் செல்லும் விதம், முதியோர்களை நடத்தும் விதம், விருந்தோம்பல் செய்யும் முறை, விலங்குகள் எப்படி நடாத்தப்படுகின்றன என்பதையும் உறுதிப்படுத்த முடியும். நம் நாட்டின் பிம்பத்தை அதே வகையில் தெளிவாக தெரியும் வகையில் கட்டியெழுப்ப நாம் திட்டங்களை தயாரித்து முடித்துள்ளோம்.
අපේ රටේ ප්‍රතිරූපයත් ඒ ආකාරයෙන් පැහැදිලිව පෙනෙන ආකාරයට ගොඩනැංවීමට අපි සැලසුම් සකස් කර අවසන්.
அந்த உருவாக்கத்துக்காக குறுகிய கால, இடைக்கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
ඒ ගොඩනැංවීම වෙනුවෙන් කෙටි කාලීන, මධ්‍ය කාලීන, ආදීර්ඝ කාලීන පියවර අපි ගන්නවා.
இந்த நாட்டின் கடவுச்சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நாம் நாட்டை கட்டியெழுப்பது அவசியம்.
මේ රටේ විදේශ ගමන් බලපත්‍රයට ලෝකෙ ගරු කරන තත්ත්වයකට රට ගොඩනගන්නට අවශ්‍යයි.
இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் இலங்கையர் என்ற பெருமையுடன் கூறக்கூடிய நாட்டை உருவாக்குவது அவசியம்.
මේ රටේ පුරවැසියන්ට මම ශ්‍රී ලාංකිකයෙක් කියලා අභිමානයෙන් කියන්න පුළුවන් රටක් නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பது பெருமை என்று நம் நாட்டு மக்கள் உணரும் வகையில் இந்த நாட்டை உருவாக்குவது அவசியம்.
මේ රටේ පුරවැසියෙක් වීම අභිමානයක් කියලා මේ රටේ ජනතාවට හිතෙන තැනට මේ රට පත් කරන්න අවශ්‍යයි.
இதற்கு உங்களின் கூட்டு பங்களிப்பு தேவை.
ඊට ඔබේ සාමූහික දායකත්වය අවශ්‍යයි.
அனைத்து பிரஜைகளுக்கும் சமூக நீதியை நிறைவேற்றும் அரசொன்றை உருவாக்க நாம் பொறுப்புடன் பயணிக்கின்றோம்.
සියලු පුරවැසියන්ට සමාජ සාධාරණත්වය හිමිවන රාජ්‍යයක් වෙනුවෙන් අපි වඩාත් වගකීම් සහිත ලෙස දායක වෙනවා.
அறிவு, திறன், கல்வி மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வேலை திட்டத்தின் மூலம் எமது சிறுவர்கள் மற்றும் இளைஞர் சந்ததிக்கு நம்பகமான எதிர்காலத்தை நாம் கட்டியெழுப்புவோம்.
දැනුම, කුසලතාවය, අධ්‍යාපනය, ව්‍යවසායකත්වය දිරිගන්වන වැඩපිළිවෙලක් තුළින් අපගේ ළමා හා තරුණ පරම්පරාවට විශ්වසනීය අනාගතයක් අපි විසින් නිර්මාණය කරනවා.
நமது நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு வீதத்தை தாண்டிய பெண்கள் சமூகம் இந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயல்பாட்டுக்கு பெரும் பங்களிப்பை செய்யும் குழுவாகும்.
අපේ රටේ ජනගහනයේ සියයට පනස් දෙකක් ඉක්මවන කාන්තා ප්‍රජාව මේ රට ආර්ථිකය සහ සමාජ ක්‍රියාවලියේ සුවිශාල දායකත්වයක් දක්වන පිරිසක්.
பெண்கள் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வோம்.
කාන්තා නියෝජිත සම්බන්ධ සියලු දෙනාට එක්වගත හැකි ක්‍රියාමාර්ග වෙතට අපි යොමු වෙනවා.
சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு நாம் செயற்படுவோம்.
සියලු ආයතනයන්ගේ කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීමට අපි පියවර ගන්නවා.
அதற்காக எமது அர்ப்பணிப்பின் முன் உதாரணத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண் ஒருவரை நியமித்துள்ளோம்.
ඒ සඳහා වන අපගේ කැපවීමේ ආදර්ශය සනාථ කරමින් දැනටමත් අපේ අග්‍රාමාත්‍ය ධුරයට කාන්තාවක් පත් කර තිබෙනවා.
எமது சனத்தொகையில் பெருந்தொகையானோர் ஊனமுற்று விசேட சமூக பாதுகாப்பு கிடைக்க வேண்டியவர்களாகும்.
මෙරට ජනගහනයේ විශාල පිරිසක් ආබාධ සහිත සුවිශේෂ සමාජ ආරක්ෂණයක් ලැබිය යුතු පිරිසක්.
அவர்களுக்கான பலமான சமூக பாதுகாப்பு கட்டமைப்பொன்றை நாம் திட்டமிட்டுள்ளதோடு அதன் குறுங்கால நடவடிக்கையை விரைவாக ஆரம்பிப்போம்.
එම පිරිස වෙනුවෙන් ශක්තිමත් සමාජ ආරක්ෂණ ජාලයක් අප විසින් යෝජනා කර තිබෙන අතර එහි කෙටි කාලීන ක්‍රියාමාර්ග කඩිනමින් ආරම්භ කරනවා.
நாம் செல்லும் பயணத்தின் சமூக கட்டமைப்பின் எந்த ஒரு பகுதியையும் கைவிடப் போவதில்லை என்பதற்கு நாம் பொறுப்பு கூறுகிறோம்.
අප යන ගමනේදී මේ සමාජ දේහයේ සියලු කණ්ඩායම් අග නොහරින බවට අප වග කියනවා.
ஒவ்வொருவனதும் தனித்துவத்துக்கு மதிப்பளித்து அவற்றை நாட்டின் முன்னேற்றத்துக்கு சாதகமான முறையில் பயன்படுத்திக் கொள்ள எமது பங்களிப்பை வழங்குவோம்.
එකිනෙකාගේ අනන්‍යතාවයට ගරු කරමින් ඒවා රටේ ප්‍රගතිය උදෙසා සාධනීය ලෙස යොදා ගැනීම වෙනුවෙන් අපි අපේ දායකත්වය ලබා දෙනවා.
மக்கள் இறைமையை மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம். எம்மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம்.
මහජන පරමාධිපත්‍ය පිළිබඳව අපි ඉතා දැඩිව විශ්වාස කරන අතර ඔවුන්ගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිවාසිකම් සුරක්ෂිත කිරීමට කැප වෙනවා.
எமது செயற்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய விமர்சனங்களை பொருத்தமான தருணத்தில் எதிர்கொள்வேன்.
අප පිළිබඳ සැකසංකා හේතුවෙන් අවිනිශ්චිතතාවය ඇති අය සිටින බව මා දන්නවා.
அதேபோல் நாங்கள் கட்டியெழுப்பப் போகும் எதிர்காலத்தின் பங்குதாரர்களாக உங்களை வலுவூட்டுவோம்.
මාගේ ක්‍රියාවන් තුළින් ඔබගේ විශ්වාසය දිනා ගැනීමට මා බලාපොරොත්තු වෙනවා.
எமக்கிடையில் காணப்படும் வேறுபாடுகளை களைய முடியுமானால் நமக்கிடையிலான இலக்கு சமமானவை என நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன்.
ඔබගේ සාධනීය විවේචන පිළිගැනීමට සූදානම්. එමෙන්ම අප එක්ව ගොඩනගන අනාගතයේ කොටස්කරුවන් වීමට ඔබව ධෛර්යමත් කරනවා.
அதனூடாக ஒரு நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடியை ஏற்றுக்கொள்ளவும் அதனூடாக முன்னோக்கி செல்வதற்கு தேவையான மூலோபாயங்களை இணைத்து திட்டமிடவும் முடியும்.
අප අතර පවතින වෙනස්කම් අතික්‍රමණය කළ හැකිනම් ඔබ හා අප අතර ඇති ඉලක්ක සමාන වන බව ඔබට වැටහෙනු ඇතැයි මා විශ්වාස කරනවා.
இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்துள்ளன.
එමගින් රට මුහුණ දී ඇති අර්බුදය පිළිගැනීමටත් ඒ තුළින් ඉදිරියට යාමට අවශ්‍ය උපාය මාර්ග එක්ව සැලසුම් කිරීමටත් හැකියාව ලැබෙනවා.
மக்களின் ஆணைக்கமைவாக பாராளுமன்றம் ஒன்று அவசியமாகின்றது. இறுதியாக இருந்த பாராளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தியதாக காணப்பட்டது.
මේ රට ගොඩනැගීම උදෙසා සාධනීය ලෙස අවංකව සම්බන්ධ වන සියලු දෙනාට අපේ දොරටු විවෘතයි.
ஆனால் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன். அரசியலமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்காக எமது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்கு அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன்.
ජනතාවගේ ජනවරමට අනුරූපී වන පාර්ලිමේන්තුවක් අවශ්‍යයි. ඔබ දන්නවා පැවතුණු පාර්ලිමේන්තුව ජනතාවගේ ජනමතයේ විකෘතියයි.
அன்றாடம் சூரியன் உதிக்கும் ஒவ்வொரு பொழுதிலும் மக்கள் காணும் கனவுகள் உள்ளன. அது இன்று இருப்பதை விடவும் சிறந்த நாடாகும்.
ඒ අනුව මා ඊයේ දිනේ පාර්ලිමේන්තු විසිරුව හැරීමට පියවර ගත්තා.
ஆனால் பல வருடங்களாக அது கனவாகவே போய்விட்டது என்பதை நானும் அறிவேன்.
ව්‍යවස්ථානුකූලව රට ගෙන යාම සඳහා අපේ පාර්ලිමේන්තු නියෝජනයට අනුරූප වන ආකාරයට කැබිනට් මණ්ඩලයක් පත් කරගත්තා.
சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் உள்ளது.
අලුත් ඉරක් පායන හැම දවසකම මේ රටේ සියලු මිනිසුන් දකින සිහිනයක් තිබෙනවා.
இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கிறது.
ඒ අදට වඩා හොඳ හෙටක්.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகைத்தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம்.
එහෙත් දශක ගණනාවක් තිස්සේ සිහිනයක් පමණක් වූ බව ඔබත් මම අවස්ථාවාදී, බලලෝභය, ඒකාධිපතිවාදය හා ජාතිවාදී හේතු.
இலங்கை தொடர்பாக ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட மற்றும் நீட்டிக்கப்பட்ட ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை புதுப்பிப்பதற்காக பிரித்தானிய தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட வரைவு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கும் என்பதால் சிவில் சமூக பிரதிநிதிகள் சில உறுப்பு நாடுகளுடன் ஆதரவுக்காக பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக அக்டோபர் முதல் வாரத்தில் ஜெனீவா செல்ல உள்ளது.
இவ்வாறானதொரு பின்னணியில் பிரிட்டன் தலைமையில் அமெரிக்கா, கனடா, மாலாவி, வட மெசிடோனியா மற்றும் மொண்டினீக்ரோ ஆகிய இணை அனுசரணை நாடுகளின் ஏற்பாட்டில் இலங்கை தொடர்பான ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தை கால நீடிப்பு செய்வது குறித்தும் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கடந்த வியாழக்கிழமை பேரவையில் ஆராயப்பட்டது. இதில் இணை அனுசரணை நாடுகளின் பிரதிநிதிகள், உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள், மனித உரிமை கண்காணிப்பகம் மற்றும் சர்வதேச மன்னிப்புச் சபை ஆகியவற்றின் செயற்பாட்டாளர்களுடன் இலங்கையைச் சேர்ந்த செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சிலரும் கலந்து கொண்டனர்.
இதன்போது பிரிட்டன் தலைமையில் இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டிருக்கும் இலங்கையில் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமையை மேம்படுத்தல் மற்றும் தலைப்பிலான முதல் வரைவு குறித்தும் அதனை வாக்கெடுப்புடனோ அல்லது வாக்கெடுப்பின்றியோ நிறைவேற்றுவதற்கான சாத்தியப்பாடு குறித்தும் ஆராயப்பட்டது. இப்பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு பேரவையில் வாக்கெடுப்பு நடத்தப்படக்கூடிய சாத்தியப்பாடு உயர்வாக காணப்படுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்துக்கு உறுப்பு நாடுகளின் ஆதரவை கோரி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இலங்கையின் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் ஜெனீவாவுக்கு செல்லவுள்ளனர். இதன்போது அவர்கள் இணை அனுசரணை நாடுகளின் பிரதிநிதிகள், உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக பல்வேறு தரப்பினருடன் சந்திப்புகளை நடாத்த உள்ளனர்.
அடக்குமுறைக்கு எதிரானது வலுவான ஜனநாயக ஆட்சியின் அடித்தளம் என்பதை சுட்டிக்காட்டிய சுதந்திர ஊடக இயக்கம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அதற்காக அர்ப்பணிக்குமாறு வலியுறுத்தியுள்ளது.
மக்களின் வாக்கெடுப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் அவர் உள்ளிட்ட அரசாங்கம் எவ்வாறு செயற்படுகிறது என்பதில் நாட்டின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என சுதந்திர ஊடக இயக்கம் கருத்து தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் மக்களின் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தை கட்டுப்படுத்தி அதன் மூலம் ஜனநாயகத்தின் உயிர் மூச்சை நசுக்கும் வகையில் பல கட்டளை சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. அவற்றுள் ஆன்லைன் மூலம் கணனி பாதுகாப்பு சட்டம், முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், மேலும் வரைவு செய்யப்பட்ட புதிய தொழிலாளர் சட்டங்கள் ஆகியவை அடங்கும். சுதந்திர ஊடக இயக்கம் உட்பட பிற ஊடக மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் பல சந்தர்ப்பங்களில் இத்தகைய அடக்குமுறை கட்டளை சட்டங்கள், இதில் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் அடங்கும், அரசியலமைப்பு ரீதியான ஜனநாயகத்துக்கு ஒரு மரண அடியாகும் என்பதை சுட்டிக்காட்டி இத்தகைய அடக்குமுறை கட்டளை சட்டங்களை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்தன. நீதித்துறை நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டன. மேலும் பல சந்தர்ப்பங்களில் அவற்றை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் அனைத்து அடக்குமுறை கட்டளை சட்டங்களையும் ரத்து செய்ய கிடைத்திருக்கும் சந்தர்ப்பமானது புதிய ஜனாதிபதிக்கு ஜனநாயகத்துக்கான தனது உண்மையான அர்ப்பணிப்பை நிரூபிக்க கிடைத்திருக்கும் பொன்னான வாய்ப்பு சுதந்திரமாக ஊடக இயக்கம் கருதுகிறது. கடந்த ஆட்சி காலத்தில் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நீதி வழங்குவதற்காக முழுமையான ஜனாதிபதி ஆணைக்குழு, உண்மையை கண்டறியும் ஆணைக்குழுவை நியமிக்கவும் சுதந்திர ஊடக இயக்கம் முன்மொழிந்ததை இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகமூட்ட விரும்புவதாக தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயற்பட்டு சுமார் எண்பத்தைந்து புதியவர்கள் ஓய்வூதியம் பெறும் உரிமையை இழந்துள்ளனர்.
பாராளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் மாதாந்தம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவார். எனினும் அடுத்த வருட ஆரம்பத்தில் பாராளுமன்றம் கலைக்கப்பட வேண்டிய போதிலும் முன்கூட்டியே அது கலைக்கப்பட்டதால் குறித்த உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு முறை பாராளுமன்ற பதவி காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும்.
ஒன்பதாவது பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதியன்று தொடங்கியது. இதற்கமைய பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய இருந்தது. இந்த சம்பவத்துடன் பாராளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளுக்கு வருகை சம்பளம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் பாராளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் பங்கேற்பதற்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாத சம்பளம் ஐம்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் திறமை இல்லாதவர்களுக்கு பதவி வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்த ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு தயங்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சு செயலாளர்களை நியமிக்கும் போது திறமையற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். அரசாங்கத்தின் செயற்பாட்டை தமது சங்கம் இந்த வகையில் அனுமதிக்காது என அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சுக்களை நிர்வாகம் செய்வதற்காக அமைச்சுக்களின் செயலாளர்களை இவ்வாறு நியமித்துள்ளதாகவும் இந்த நியமனங்கள் தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். அரச நிர்வாகத்தின் பிரதான செயலாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாகவும் அவர் மேல் மாகாண பிரதான செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்த கணக்காய்வு அறிக்கைகள் உண்டு எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட ஒருவர் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்படுவது பிழையானது என தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர்.
முக்கியமான மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர். இந்த மூவரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுவது குறித்து தொடர்ச்சியாக பேசியவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் இந்த யோசனையை முன்வைத்த மூவருக்கு எதிராகவும் எழுந்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து அவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் பொது தேர்தலின் போது கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு கூட வேட்புமனு வழங்கக்கூடாது என இந்த மூவருக்கு எதிராகவும் கட்சியின் சிலர் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டின் பொருளாதாரம் காப்பாற்றப்பட வேண்டுமாயின் மக்களின் கோபத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களை காப்பாற்ற முனைந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடன் முரண்பாடு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியம் கோபப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதே தனது முதன்மையான நோக்கம் என தெரிவித்துள்ளார். நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதே சர்வதேச நாணய நிதியத்தினால் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதன் நோக்கம் என சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியில் நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடாத கொள்கைகளை கடைபிடித்து அதன் இறையாண்மைக்கு மதிப்பளித்து ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது.
அண்மைய ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவித்த சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் செப்டம்பர் இருபத்தோராம் திகதி தேர்தல் சுமூகமாக நடைபெற்றதாகவும் இலங்கையின் நட்பு அண்டை நாடான சீனாவும் இலங்கையும் எல்லா நேரங்களிலும் பரஸ்பர மரியாதை மற்றும் ஆதரவுடன் நடந்து கொண்டதாகவும் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொண்ட திசாநாயக்கவுக்கு சீனா மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றதென ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஜனாதிபதி திசாநாயக்கவுக்கு வாழ்த்துச் செய்தியை அனுப்பியுள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். கடனை திருப்பி செலுத்துவதில் இலங்கையின் உறுதிப்பாட்டில் சீனாவின் நம்பிக்கை பற்றி கேட்டபோது சீனாவும் இலங்கையுடன் நீண்டகால நட்புறவை பகிர்ந்து கொள்வதாக லின் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து ஐந்து கொள்கைகள் அடிப்படையில் பணியாற்ற தாங்கள் தயாராக உள்ளோம். சமாதான சகவாழ்வின் உணர்வை நிலைநிறுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கு இடையிலான பாரம்பரிய நட்பை முன்னெடுத்து செல்வதற்கும் எமது அபிவிருத்தி உத்திகளுக்கு இடையில் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கும் உயர்தர பட்டுப்பாதை திட்டத்தை அழகுபடுத்துவதற்கும் ஒத்துழைப்பு மற்றும் நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிரந்தர நட்பு அடிப்படையில் எங்கள் மூலோபாய கூட்டாண்மையில் புதிய முன்னேற்றத்துக்காக பாடுபடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.